வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஒரு ஆடியோ புத்தகத்தோட சில பகுதிகள் தான் நம்ம ஆதாரம். இது என்ன சொல்லுதுன்னா, நம்ம இலக்குகளை பத்தி வெளிய சொல்லாம அமைதியா வேலை செய்யறதுல ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு சொல்லுது.
ஆமா.
அதாவது வாய மூடிக்கிட்டு உங்க வேலைய தீவிரமா பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைய கருத்து. உண்மையான முன்னேற்றம் வந்து ஆரவாரம் இல்லாம தான் நடக்கும்னு இது சொல்லுது.
ம் கரெக்ட். நாம எல்லாமே ஷேர் பண்ற இந்த காலத்துல இது கொஞ்சம் வித்தியாசமான பார்வை தான் இல்லையா?
ஆமா ஆமா.
ஏன் இந்த அமைதி வழி வந்து இவ்வளவு சக்தி வாய்ந்தது? நம்ம கவனத்தை, நம்ம ஆற்றலை இது எப்படி பாதுகாக்குது? அதோட உளவியல் நடைமுறை காரணங்களை நாம கொஞ்சம் பார்க்கலாம்.
கேக்கறதுக்கே நல்லா இருக்கு. சரி, அப்போ நம்ம திட்டங்களை பத்தி பேசுறது ஏன் சரியில்லைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அதுல என்ன உளவியல் சிக்கல் இருக்கு?
ம் அது வந்து இந்த ஆதாரம் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம திட்டங்களை வெளியே சொல்லும் போதும் அதுவும் மத்தவங்க பாராட்டும் போதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மூளைக்கு வந்து ஓ நாம அந்த இலக்கை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி கிடைச்சிருதான்.
சரி. ஓ, ஒரு போலி உணர்வா?
ஆமா, ஒரு போலி முன்னேற்ற உணர்வு மாதிரி. இதனால உண்மையா அந்த வேலையை செய்யறதுக்கான உந்துதல் இருக்குல்ல, அது வந்து கணிசமா குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அதாவது பேச்சிலே சக்தி போயிடுது.
அப்போ செயல்ல கவனம் வைக்கணும்னு சொல்றீங்க.
அதேதான், செயல்ல கவனம் வைக்கணும்.
சரி, அப்போ இந்த உண்மையான ஒழுக்கம், விடாமுயற்சி இதெல்லாம் எப்படி உருவாகும்? ஒரு மாதிரி மோட்டிவேஷனே இல்லாத நாள்ல கூட எப்படி தொடர்ந்து செய்யறது? அத பத்தி என்ன சொல்லுது இந்த ஆதாரம்?
இதுக்கு தான் அந்த தினமும் அமைதியா வேலை செய்யுங்க அப்படிங்கிற கருத்து வருது.
ஓ.
உண்மையான ஒழுக்கம்னா என்ன? யாரும் பார்க்கல, கைத்தட்டல் இல்ல, அப்பவும் தொடர்ந்து உழைக்கிறது. இந்த பயணம் கொஞ்சம் தனிமையா இருக்கலாம், ஆனா இதுதான் நம்ம உள்வலிமையை வளர்க்கும். மத்தவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க பாராட்டுவாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்காம உங்க சொந்த முன்னேற்றத்துல கவனம் வைக்க இது தூண்டும்.
ம். இதுல வந்து புது பழக்கங்களை ரகசியமா வளர்க்கறத பத்தியும் சொல்லிருக்காங்களே.
ஆமா,
உதாரணத்துக்கு காலையில சீக்கிரமா எழுந்திருக்கிறது, இல்ல டெய்லி எக்ஸசைஸ் பண்றது, இதெல்லாம் யார்கிட்டயும் சொல்லாம செஞ்சா எப்படி உதவும்?
நிச்சயமா உதவுங்க. ஏன்னா ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கும் போது அது ரொம்ப மென்மையா இருக்கும், ரொம்ப பலவீனமா இருக்கும்.
சரி.
அதை நம்ம வெளியே சொல்லும்போது தேவையில்லாத அழுத்தம் வரலாம், இல்லை சில பேர் விமர்சனம் பண்ணலாம், இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமாவே பாராட்டு கிடைச்சு அந்த உந்துதல் போயிடலாம்.
ஓ, கவனச்சிதறல்கள் மாதிரி.
ஆமா, கவனச்சிதறல்கள். இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி மத்தவங்களுக்கு நிரூபிக்கிறத விட்டுட்டு உங்களுக்காக உங்களுக்கு நிஜமாவே எது முக்கியமோ அதை செய்ய ஆரம்பிக்கணும். உங்க கஷ்டங்களை நீங்களே தனியா எதிர்கொள்ளும் போது ஒரு தன்னம்பிக்கை வருது பாருங்க, அது வேற லெவல்.
ஹம்.
அதுக்கு வந்து வெளியிருந்து யாரும் வந்து சரிபார்க்க தேவையில்லை, சுயமரியாதை வளரும்.
சரி, இவ்வளவும் செஞ்சு அமைதியா உழைக்கிறோம், இதோட இறுதி பலன் என்ன? வெறும் புகழோ அங்கீகாரமோ இல்லாம வேற என்ன இருக்கு இதுல?
இதுல ஒரு ஆழமான கருத்து இருக்கு. அதாவது உங்க முடிவுகள் நீங்க என்ன செஞ்சிட்டு இருந்தீங்கன்னு காட்டட்டும் அப்படின்னு சொல்லுது.
ஆமா.
நீங்க அமைதியா வேலை செய்யும்போது கவனம் சிதறாது, எல்லா ஆற்றலும் அந்த செயல் மேல குவியும்.
கடைசியா அதோட விளைவுகள் வெளியே வரும்போது அது வார்த்தைகளை விட ரொம்ப சக்தியா பேசும்.
ஆமா ஆமா.
மத்தவங்களுக்கு அது திடீர் வெற்றியா தெரியலாம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த தொடர்ச்சியான அமைதியான உழைப்பு உங்களுக்கு தெரியும்.
சரி.
அந்த அறிவு, அதனால வர்ற ஒரு மன திருப்தி, அதுதான் உண்மையான வெற்றின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆக இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன?
சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆதாரத்தோட பார்வை இதுதான். உங்க முயற்சிகளை அமைதியா கவனமா தொடருங்க. வெளியிருந்து வர அங்கீகாரத்துக்காக காத்திருக்காதீங்க. உங்க சக்தியை பேசி வீணாக்காம செயல்ல முதலீடு பண்ணுங்க. உண்மையான பலம், உண்மையான முன்னேற்றம், இது பெரும்பாலும் இந்த மாதிரி அமைதியான தொடர்ச்சியான உழைப்புல தான் இருக்கு. இது உங்க கவனத்தையும் கூர்மையாக்கும், பெரிய இலக்குகளை அடையவும் உதவும்.
இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு நீங்க செய்யற செயல்கள் மட்டும்தான் நாளைக்கு நீங்க யாருங்கிறத இந்த உலகத்துக்கு சொல்லும்னா அந்த செயல்கள் என்னவா இருக்கும்? இந்த அமைதியான வலிமையை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
A I மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.